தல அஜித் நடிச்சிட்டு வர விவேகம் படத்தின் ஷூட்டிங் முடியும் தருவாயில் இருக்கு. தற்பொழுது இந்த படத்தோட இறுதிக்கட்ட காட்சிகளை ஐரோப்பிய நாடுகளில் படமாக்கிட்டு வராங்க. ஒரு சில நாட்களாகவே விவேகம் படத்தின் டீசர் மே 18ஆம் தேதி வியாழக்கிழமை வெளிவர போகிறதா ஒரு தகவல் ஒன்று வெளியாயிட்டு வந்துச்சு. ஆனால் இந்த தகவல் எந்த அளவிற்கு உண்மையான தகவலாக இருக்கும் என்பதில் ரசிகர்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. தற்பொழுது இந்த தகவலை உறுதிப்படுத்தும் விதமாக விவேகம் படத்தை இயக்கிட்டு வர டைரக்டர் சிவா அவருடைய ட்விட்டர் பேஜில் ஒரு பதிவு ஒன்று பண்ணியிருக்காரு. அதாவது மே 18ஆம் தேதி விவேகம் படத்தோட டீசரை வெளியிட போகிறதா பதிவு பண்ணியிருக்காரு. இந்த தகவலை அறிஞ்ச தலையோட ரசிகர்கள் மிகுந்த உற்சாகமாக வந்து காணப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மே 18ஆம் தேதி வெளிவர இருக்கிற விவேகம் படத்தின் டீசரை உலகம் முழுவதும் ட்ரெண்ட் செய்யவும் ரெடி ஆயிட்டாங்க. நம்ம தல அஜித் நடிச்சிட்டு வர விவேகம் படத்தின் டீசருக்காக யாரெல்லாம் ஆவலோட காத்துட்டு இருக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.